எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் நூற்றி ஐம்பத்தி மூணு வேளாளர் குல மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக தங்களது Korkai Sivamani யின் அன்பான வணக்கங்கள். இன்று உலகெங்கும் மனிதநேயத்தை மலரச் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். ஏனென்றால் பழங்கால தமிழர்கள் பழந்தமிழர்கள் மனிதனுடைய வாழ்க்கை நெறியை ஆண்டு அனுபவித்து ஆராய்ச்சி செய்து மனிதர்கள் மனித நேயத்தோடு வாழ்வதற்கான வாழ்வியல் சடங்குகளையும் வாழ்வியல் முறைகளையும் அமைத்து சென்றார்கள். உலகில் வேற எங்கும் காண முடியாத அளவிற்கு பழந்தமிழர்கள் இசையை பகுத்திருக்கின்றார்கள். நுண்ணியமாக ஒவ்வொரு பிரிவாக பகுத்திருக்கின்றார்கள். பிறக்கும் பொழுது தாலாட்டு இசை, அதன் பின்பு மனிதர்கள் மனிதனாக வாழ்வதற்கு இசை மூலமாக அதை செய்வதற்கு மனிதநேய இசையான தேவார இசையை தமிழ் தேவார சத்தாய் காரைக்கால் அம்மையார் மூலம் உலகிற்கு அதை எடுத்து சென்றார்கள். முக்திக்கு மனிதர் பிறப்பினுடைய நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியது நாம் முக்தி என்று சொல்கின்றோம். அந்த முக்தியை அடையக்கூடிய வகையிலே ஒரு இசை அமைத்தார்கள். அது சிவகண இசை என்று அதற்கு பெயரிட்டார்கள். மங்களமான நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும் என்றால் மங்கள இசை அதான் நாதசுரம், தவில் இசை. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர்கள் இசையோடு வாழ்ந்ததினால்தான் தமிழ் பெருங்குடி மக்கள் உலகில் உள்ள எல்லா மக்களையும் விட சீரும் சிறப்போடு வாழ்ந்தார்கள். அந்த வகையிலே தற்பொழுது உலகெங்கும் மனிதநேயத்தை மலரச் செய்யக்கூடிய உலகத் தமிழ் தேவார இசை தாய் காரைக்கால் அம்மையாருக்கு நாம் நன்றி செலுத்த விழாவாக உலகத் தமிழ் தேவார இசை விழாவை புனிதவதி சித்தர் சாமிக்காட்டு மடமும் நூற்றி ஐம்பத்தி மூணு வேளாளர் கூட்டமைப்பும் அகில உலக காரைக்கால் அம்மையார் முத்தமிழ் வளர்ச்சி சங்கமும் இணைந்து மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வை நடத்த திருவருள் கூட்டியுள்ளது. அந்த நிகழ்வானது உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்களை மனிதநேயத்தோடு வாழ செய்யக்கூடிய மனிதநேயத்தினுடைய இசையை பரப்ப வேண்டிய ஒரு கால சூழ்நிலையில் மனிதகுலம் இருக்கின்றது.